வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
அதில் வந்து ஒரு செய்தியாளரை பார்த்து கேட்குறேன், உனக்கு 10 குறள் தமிழ் குறள் தெரியுமா? ஏன்னா அவர் கேட்குறார், உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாப்புல.
கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குறள் நீங்க சொல்லுங்க 10 குறள்.
அவரை மிரட்டுற, அவர் கேட்டார்ல திரும்ப, உனக்கு 10 குறள் தெரியுமான்னு செருப்பால் அடித்த மாதிரி கேட்டாப்புல. அவ பதில் சொல்லு. அவரை மிரட்டுற, நீ எந்த ஊடகம்,
குறள் நீங்க சொல்லுங்க 10 குறள். நான் சொல்றேன்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? இருக்கு சார்.
நீங்க யார்? எந்த இதழ், எந்த ஊடகம்?
எழுத்து ஊடகம் Indian Express.
அதை என்ன, எந்த எழுத்து?
Indian Express.
எவ்வளோ திரள்நிதி வருது, எவ்வளோ திரள்நிதி செலவு பண்ணியிருக்க, உன்னுடைய வரவு செலவு என்னான்னு பொது வழியில காட்ட முடியுமா? இல்லை பொதுக்குழுவில் தான் காட்டுவியா? அப்படி கூட்டின கேள்வி கேட்டவனை பூரா வெளியே தள்ளிடுற. எத்தனையோ தம்பிகளை வெளியே தள்ளியிருக்க, எத்தனையோ அண்ணங்களை வெளியே தள்ளியிருக்க.
இனமாகவும் பணமாகவும் நீங்கள் தான் எங்களுக்கு வலிமையாகவும் வளமாகவும் எம் மக்கள் தான். நீங்கள் கொடுக்கும் இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம்.
என்ன குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு வாங்க.
ஒரு தலைவர் சார்,
சார் நீங்க தான் சார் தலைவன்றீங்க. அவன் 1ஆம் நம்பர் பொறுக்கித்தனமா நடந்துக்கிறார் சார்.
என்ன இருந்தாலும் 30 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு.
30 லட்சம் வாக்காளர்கள் ஏமாந்துருக்காங்கன்னு சொல்லுங்க.
அவரை போய் குடியாரன்னு சொல்றது சரியா?
30 லட்சம் வாக்காளர்கள் இன்னும் இளமையா இருக்க இளைஞர்கள், அரசியலை பத்தி ஒண்ணுமே தெரியாத இளைய தலைமுறைகள் புதுசா வரான்ல தம்பிய உடனே கூப்பிட்டான்ல, வீரலட்சுமி புருஷன் கூப்பிட்டான்ல உன்னைய, நல்ல ஆம்பளை நீ போயிருக்கணும், இல்லாட்டி உன்னை சேர்ந்த கட்சிக்காரனை 10 பேர் அனுப்பி ஆகணும்ல. நீ ஆம்பளை, நீ இவ்வளவு விசனம் பேசுறவன், நீ அங்க போயிருக்கணும்ல. என்ன சார் நான் என்ன கேட்குறேன், நீ நாகை திருவள்ளுவன் சகோதரனை ஸ்கெட்சு போடுறல்ல, நீ ஆம்பளை நேரம் இறங்கு, நாங்கள் அவருக்கு கூட நிற்கிறோம், நெத்தி நெத்தி நிற்கிறோம், எவன் வந்தாலும் பார்ப்போம்டா. தமிழக முன்னேற்ற கழகத்துடைய அத்தனை தொண்டர்களும் இன்னைக்கு நான் இந்த காணொலி மூலியமா சொல்றேன்,
ஆமா
எஸ்பி அழகா பதில் சொல்லியிருக்கார் இந்த அயோக்கிய பயலுக்கு. இல்லை உன்னைய மாதிரி காட்டி கொடுத்தும் கூட்டி கொடுத்தோம், ஏன்னா இருந்த இடத்த விற்றும் பிச்சை எடுத்தோம் பதவிக்கு வரல நான். ஏன்னா யூபிஎஸ்சி தேர்வில் ஏன்னா இந்தியா முழுவதும் நடந்த தேர்வில் 3வது இடமா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நம்ம அருண். கொலை பண்றது கொலை ஏன்னா கூலிப்படை தலைவனா இல்லை, அப்படியே இந்த சமூகத்தை தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் சண்டை இழுத்து வர்றதுக்கு வேறு நூலுமே அதை கூலிப்படை யாரை மென்ஷன் பண்றாங்க பாருங்க, முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவனை மென்ஷன் பண்றாங்க.
ஆமா
இப்போ இந்த சமூகத்துல சண்டை இழுக்கிற ஒரு அயோக்கிய பயலத்தானே வரேன்.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
தெரிஞ்சே தெரியாமலோ திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு அரசு சூழல்ல Seeman பேசும்போது மாறுவதை தவிர்க்க முடியல. ஏன்னா ஒரு முன்ன பின்ன போனா ஒரு தலைமை அதிகாரி எஸ்பி வருண் ரொம்ப நேற்று முந்தைய தினம் பேசும்போது கடுமையாக பேசினாரு. என்ன பேசினார்னா, குறிப்பாக நீ திமுக ஐடிவிங்களை வேணா வேலை பாரு, நீ ஏன் எஸ்பி ஆகுற, வேணா சட்டை கழட்டி போட்டு ஒத்தை கொத்த வர அப்படின்ற மாதிரி பேசுனது கொஞ்சம் தள்ளுமுள்ளாகி இன்னைக்கு எஸ்பி வருண் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஆபாசம் பெண்களை ஆபாசமா பேசியோ அல்லது வேற யாரோ பிச்சை எடுத்தோ வாங்கின பதவி இல்லை இந்த பதவி அப்படின்னு அவரும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல?
ஐயா, மலைக்கும் மடுவுக்கும் வித்தியாசம் இருக்கு. கல்வின்றது ஒரு மனிதனுடைய உயர்த்தி பிடிக்கும். இவன் வந்து கருத்தியல்னு பொய்யான விஷயத்தை பரப்பிக்கிட்டு, யாரு நம்ம Seeman மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த மக்கள் ஏற்கனவே இவன் ஏமாத்தி பொழைக்கிறவன்னு உலகம் பூரா தெரியும்.
அவரும் ஒரு தலைவர் தானேங்க.
எப்படி தலைவன் இன்னைக்கு இருக்க அறியாதனால இப்படி ஏத்துக்கிட்டவன் பூரா ரோட்ல வர்றான் தலைவா.
என்ன சொல்றீங்க?
தலைவன் ஏத்துக்கிட்டவன் பூரா ரோட்ல வர்றான். இப்போ கூட சமீபத்தில் ஒரு ஆடியோ வெளியாயிருக்கு, ஒரு ஸ்கிரீன்ஷாட். என் சகோதரன் நாகை திருவள்ளுவனை ஸ்கெட்சு போட்டு தூக்குவாங்களாம்.
ஆமா, அது ஒரு வந்து அது ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கே.
இல்லை, அது என்ன இவங்க என்ன அரசியல், இவன் தலைவன் கொலை பண்றதை கொலை இவன் என்ன கூலிப்படை தலைவனா? இல்லை அப்படியே இந்த சமூகத்தை தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் சண்டை இழுத்து வர்றதுக்கு இவன் யாரு நூலுமே? அதை கூலிப்படையை யாரை மென்ஷன் பண்றாங்க பாருங்க, முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவனை மென்ஷன் பண்றாங்க.
ஆமா.
இப்போ இந்த சமூகத்துல சண்டை இழுக்கிற ஒரு அயோக்கிய பயலத்தானே வரேன். இவன் தேவைன்னா இவனுக்கு இடைஞ்சலா இருந்தா இவன் நேரா போகணும்.
ம் ம்
இன்னொருத்தனை பேரை சொல்லி அவன் மூலியமா அவன் கிரீன் ஷாட்ல அதுவும் தென் மாவட்டத்தை சேர்ந்த கூலிப்படை இவன் எப்படி மென்ஷன் பண்றான் பாருங்க.
ம்.
எவனோ பொழைக்கிறதுக்கு இவன் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தையும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையும் சண்டை இழுத்து விடுறான். திரும்ப திரும்ப இவன் செய்யற வேலையை பாருங்க. RSS காரன் பிஜேபிக்காரன் செய்யற சித்தாந்த வேலையை இவனுக்கு கொடுத்த அஜெண்டாவை கரெக்டாக ஃபாலோ பண்றானா?
அதுக்காக அவர் அவருடைய RS காரன் சொல்ல வரீங்க?
ஏங்க அவன் RSS காரன் தாங்க, அவனுக்கு கொடுத்த சித்தாந்தம் தாங்க அந்த வேலையை செய்யறான். இவன் ஒன்னா நம்பர் அயோக்கிய பையங்க.
இப்படிலாம் சொல்ல முடியாது.
ஏன்னா இவனை நம்பி போனவனுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்க. இன்னைக்கு கூட 2 பேர் அரெஸ்ட்.
ஆமா.
எஸ்பி அழகா பதில் சொல்லியிருக்காரு அந்த அயோக்கிய பயலுக்கு. இல்லை உன்னைய மாதிரி காட்டி கொடுத்தும் கூட்டி கொடுத்தோம், ஏன்னா இருந்த இடத்த விற்றும் பிச்சை எடுத்தோம் பதவிக்கு வரல நான். ஏன்னா UPSC தேர்வில் ஏன்னா இந்தியா முழுவதும் நடந்த தேர்வில் 3வது இடமா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நம்ம அருண், சரிங்களா? அந்த காவல்துறை அதிகாரியை எவ்வளோ தரங்கட்டத்தனமா உன் பயல்களை வச்சு நீயும் இந்த மாமாக்காரன் மஞ்சப்பொடி மாமாக்காரன் சாட்டை திருமுருகனும் இது அது போக ஒண்ணுமே தெரியாது சுள்ளாங்களை ஏவி விட்டு அவங்க வாழ்க்கையும் கெடுத்துடுறியா? ஏற்கனவே கெடுத்தவங்க வாழ்க்கை பத்தாதா? அவன் ரோட்டில் இருக்கிறான் பல கோடிகளை செலவு பண்ணிட்டு. அதுல என் பங்காளி உள்பட நாங்கள் சொல்லலை கேட்கல.
ம்.
சுத்தமான தமிழ் தேசியத்துல நம்ம அண்ணன் பிடுங்கி தள்ளிடுவான். ரவுடி கும்பலாக தான் செயல்படுறாங்க. மறைமுகமா மண் குவாரி கல் குவாரி 2ஆம் நம்பர் தொழில் பண்றவன் இவங்ககிட்டலாம் வசூல் பண்ற நோக்கத்தோட தான் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு இயக்கத்தை இயக்கமாக கட்டி தலைவர் பேரை களங்கப்படுத்தணும்னு சொல்லி நீண்ட நாட்கள் அந்த வேலையை செய்கிறாங்க. தம்பிகளே இதில் போய் கெட்டு போயிடாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம மஞ்சப்பொடி மாமா பையெல்லாம் மேடையில் ஒன்று பேசுறது, செயல் திட்டங்கள் வெவ்வேறு செயல்கள். அவன் ஆடியோ எடுத்து விடணுன்றது எஸ்பி வருணுக்கோ தமிழ் அரசுக்கோ வேலை கிடையாது.
ஆனா அவர் சொல்றாரே.
இல்லை, அவங்க தன்னை வெளிப்படுத்திக்கணும், தன்னை டெய்லி மீடியாவில் நிலைப்படுத்திக்கணும்னு எதையோ வாயை கொடுத்து பழமொழி சொல்கிற மாதிரி உருவாக்கிக்கிறாங்க.
சரி.
நேற்று கூட மேடையில் அப்படித்தான் பேசுகிறாங்க. கலைஞரை பற்றி பேச மாட்டோம், கலைஞர் இப்போ கொள்கையை பற்றி பேச மாட்டோம், ஆனால் அவங்க செஞ்ச ஊழலை பேசுவோம். பேசு, நியாயமாக பேசு, முறையாக பேசு. ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் பேசுகிற உரிமை இருக்குது. புலவர் கலியப்பெருமாளுடைய நினைவேந்தல்ல இதை பேசணும்னு என்ன அவசியம் இருக்குது? எப்போ பார்த்தாலும் இப்படியே குத்துறதா இருக்குது. கேட்டால் எங்களை குத்துறையில, டேய் நீ யோக்கியனா இருந்தால் உன்னை எதுக்கு குத்துறோம்? மக்களை ஏமாற்றி பொழைக்காதேன்னு சொல்றது எங்களுக்கு உரிமை உண்டுல்ல. ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உரிமை உண்டு. உனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ பேச்சுரிமை, அது மாதிரி எல்லாருக்கும் உண்டு. நீ மக்களை கெடுக்கிறத தவறுன்னு சுட்டி காட்டுற உரிமை எங்களுக்கு ஜனநாயக நாட்டில் இருக்கு. varun ips கீழ்த்தரமா பேசுற. இப்போ அந்த ஆள் ஒரு பதிலடி கொடுத்தாருல, அது உண்மைதானே? நீ அயோக்கிய பையதானே?
இல்ல, அவரும் பிச்சை எடுத்து பிழைக்கலாமான்னு பிச்சை எடுத்து பெண்களை ஆபாசமா பேசி ரவுடிசம் பண்ணி வசூல் செய்து இது அவரும் சொல்லலாமா என்ன?
இல்லை இல்லை, அவருக்கு உரிமை இருக்கு சார். சட்டத்தை திருத்தக்கூடிய, நாட்டை திருத்தக்கூடிய அதிகார பலத்தில் இருக்கா. இவன் மாதிரி அயோக்கியம் கிடையாது. சட்டையை கழட்டி போட்டுன்னு ஒரு ஒன்னா நம்பர் கீழ்த்தரமான தலைவன், ஒரு தலைவன் இப்படி பேசலாமா? அவரோட தரம் எங்கே இருக்குது, உன்னுடைய தரம் எங்கே இருக்குது? சட்டையை வேகமாக கழட்டி போட்டு வான்ற நான் சண்டைக்கு ஏற்கனவே வீரலட்சுமி புருஷன் கூப்பிட்டான்ல, நல்ல மாவீரனியே வீரலட்சுமி புருஷன் கூப்பிட்டான்ல, வாடா குத்துச்சண்டைக்கு தேதியெல்லாம் குறிச்சாங்கல்ல. டேய் வீரரே, இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஆஹா, இன்னைக்கு நம்ம ஆயுதம் எடுக்கிறதில்ல அப்படின்ற மாதிரி நீ ஒரு காமெடி பீஸு. உன்னைய பற்றி உலகமே தெரியும். உன்னைய சுற்றி இருக்கவங்களை வச்சுட்டு நீ ரவுடிசம் பண்ணிட்டு தர்ற. அதான் அவங்கள போட்டு கொடுத்து இந்த அன்னைக்கெல்லாம் பலி கொடுத்துட்ட. 32 பேர் 4 பேர் உள்ளே போயிட்டான். அவன் வாழ்க்கை என்னத்துக்காக? varun ips உரண்டைகளுக்கு நேருக்கு நேராக போய் முட்டு. அதில் இன்னொருத்தன் உன் கூட இருக்கவேன்னு சொல்கிறேன், நீ சட்டையை கழட்டிட்டு உனக்கு குறிப்பிட்ட காலந்தான்ற. அந்த ஐபிஎஸ் படிப்புன்றது என்ன தகுதியானது சார்? நாட்டையும் இந்த மக்களையும் காப்பாத்துறதுக்காக வந்தவங்கப்பா. உங்கள் வேலையை பார்க்க உங்கள் வீட்டுக்கு வேலைக்காரங்க கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய அதிகாரத்துவமான ஆட்கள். அரசியல்வாதி 5 வருஷம்தான், ஆனால் அவங்க 56 60 வயசு வரைக்கும் இந்த சட்ட ஒழுங்குகளை கடைப்பிடிக்கணும். அவங்களுக்கு பெரிய கடமை இருக்குது. ஏன்னா இவன் கூலிப்படை நடத்துகிறவனை தானே இருக்கான். அதுவும் பாருங்க, இவனோட எண்ணம் பிற்படுத்தப்பட்டவருக்கும் தாழ்த்தப்பட்டவருக்கும் சண்டையில் தூர நோக்கத்தில் கூலிப்படை தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம்
ஆமா, ஸ்கெட்ச் போடுறதே அந்த தேவாங்கிற நபர் தானே.
சார்.
அதுவும்
அவனே 15 நாள் அவன் கூட இல்லை சார்.
என்ன சொல்றீங்க?
என்ன பஞ்சாயத்து நடந்துச்சு நான் சொல்கிறேன் சார். எனக்கு வந்த விஷயத்தில் அந்த சகோதரன் 15 நாளாக இல்லை.
ஆ. ம்.
எதில் இவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னு தெரியல.
சரி.
ஏன்னா அந்த ஆளை மாட்டி விடணும்னு கூட இவங்க இப்படி செய்வாங்க சார்.
ஓ, அந்த ஸ்கெட்ச் போட்ட விஷயம் தெரிஞ்சு போச்சோ?
இருக்கலாம் சார், என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அந்த மாட்டி விடுறது கூட எத்தனை பேர்த்த பங்காளிகளை காலி பண்ணியிருக்கான்ல இவன்.
சரி.
ஏற்கனவே பல கோடிகளை இழுத்து விட்டு ரோட்டு கொண்டு வந்து இவன் சுகமாக வாழ்றதுக்கு பல பேர் வாழ்க்கை என்ன. ஏன் உங்களை கூட கொலை முயற்சி பண்ண ஒரு அயோக்கிய பையில வச்சு மதுரையில் ஹோட்டலில் ரூம் போட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா? உங்களையும் என்னையும் கொலை பண்ணுறதுக்கா ஒரு முயற்சி எடுக்கலையா?
ஆமா. இல்ல, அது நடந்துச்சு, நம்ம எதிர்கொண்டோம்.
நல்லா இல்லை நம் சார்
ஆனா பெரிய தலைவருக்கு ஸ்கெட்ச் போடுங்கிறது
சார் பெரிய தலைவன் சின்ன தலைவன் என்ன சார்? ஆம்ஸ்ட்ராங் பெரிய தலைவன் தான், தேசிய கட்சியோட தலைவன் தான். திருடங்களுக்கு, அயோக்கிய பயல்களுக்கு, கொலகார பயல்களுக்கு யாரும் சார் வெட்டருவாளுக்கு வந்து நல்லவன் கெட்டவ தெரியாது.
இல்லப்பா.
முதல் அதை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்துக்கு எவன் கருத்தியலாளர், எவன் கண்ணியமானவன், எவன் கெட்டவன், எவன் நல்லவன் தெரியாது. அது அவன் போதையில் இருக்கான் சார்.
ம். ம்.
கூலிப்படைன்றவன் ஒரு போதையில் இருக்கவங்க.
சரி.
அவங்கள ஏவி விட்டு இவன் என்ன குளிர் காயிருது? ஏன் வெற்ற ஆம்பளை இவன் நீ நேருக்கு நேரா வா. நான் என்ன கேட்குறேன், நீ நாகை திருவள்ளுவன் சகோதரனை ஸ்கெட்சு போடுறதில்ல, நீ ஆம்பளை நேரம் இறங்கு, நாங்கள் அவருக்கு கூட நிற்கிறோம், நெத்தி நெத்தி நிற்கிறோம், எவன் வந்தாலும் பார்ப்போம்டா. தமிழக முன்னேற்ற கழகத்துடைய அத்தனை தொண்டர்களும் இன்னைக்கு நான் இந்த காணொலி மூலியமா சொல்கிறேன், நாகை திருவள்ளுவனுக்கு ஒன்றுன்னா தமிழக முன்னேற்ற கழகம் மொதல் ஆளாக நிற்கங்க
சரி, இது இப்படி என்ன சொல்றது, நீங்க மிரட்டுற மாதிரி அவளும் மிரட்டுற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல.
சார். நாங்கள் மிரட்டலை, கருத்தியலாக இது ஒன்று கம்பெடுத்த அவன் எதிரி என்ன ஆயுதம் எடுக்க விரும்புகிறானோ நாங்கள் தோழமையாக இருக்கோம் சார். தமிழகத்தில் நல்ல உறவுகளை மேம்படுத்துகிறோம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தென் மாவட்டங்களில் தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு மிக சகோதரத்துவமா, ஏன் திருமாவளவனுக்கே அச்சுறுத்தல் இருக்கு இவனிட்டு அப்படின்னு வீரலட்சுமி சொல்லியிருக்கு சார்.
ஆமா, அன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
இந்த அயோக்கிய பயல் என்னன்னா நம்ம எல்லாரும் ஒன்று கூடிடக்கூடாது. அந்த RSS அஜெண்டாவை செயல்படுத்துகிற அயோக்கிய பயல் எப்பயுமே
அவரும் எல்லா குடியிலும் ஒண்ணு சேருன்னு Seeman சொல்றாருங்கிறாங்க. அது ஒரு
அது மேடைக்கு பேசுகிறான் சார், மேடைக்கு பேசுகிறான். இவன் முதல் தமிழ் குடியாக இருந்தால் தானே அந்த உணர்வு வரும். தமிழ்நாட்டில் ஒற்றுமைப்படுத்துறவன் எப்படியா பேசுவான்? சாதி பிரிவினை பேசுறதுல எப்படி ஒற்றுமைப்படுத்த முடியும்? நாகை திருவள்ளுவனுக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா முழுக்க முழுக்க இவங்க எவனும் உயிரோட இருக்க மாட்டாங்க. நாகை திருவள்ளுவனை தொட்டா இவங்க மொத்தமாக கெட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ஓப்பனாக சொல்கிறோம் சார். தென் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த தேவர் சமூகமாக சரி, பிற்படுத்த சமூகமாக சரி, எல்லாருமே இங்கிட்டு உசிலம்பட்டியிலேருந்து ஒவ்வொரு பகுதியிலையும் சாமியாடியாவும் குறியாடியாவையும் வச்சுருக்கோம்னு ஏப்பா தாழ்த்தப்பட்ட மக்களை எங்கள் இதில் கோயில் பூசாரியாக வச்சுருக்கோம். அந்த மாதிரிலாம் தனித்தனியாக பிரித்து பார்க்கல. நீ இவன் மாதிரி அயோக்கிய பயிலுக இந்த மாதிரி சாதி சண்டை இழுத்து விடுறதுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை பெருசாக்கி குளிர் காயறதுக்கு, இவன் சம்பாதிக்கிறதுக்கு, இவங்க ஒன்று சேர்ந்துட்டா நமக்கான வாக்கு வலிமை இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணத்தில் பல்வேறு இடையூறுகளை செய்றாங்க. ஊருக்கு தகுந்தாப்புல பேசுறேன் அயோக்கிய பைய. உசிலம்பட்டிக்கு வந்தா தேவர்ன்றது, அங்க வேணா மூப்பனார். கலியப்பெருமாள் நிகழ்ச்சியில என்ன பேசுறாங்க? ஐயா கலியப்பெருமாள் செய்த இந்த தமிழுக்கு செய்த தொண்டை பேசுவானா? தமிழரசனை வேற இதுல சொல்றாங்க அந்த மேடையில சொல்லிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்றது எங்களுக்கும் அதுல வர இது உண்டு. ஆனா அது கேட்கிற மேடைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மேடை இப்ப கலியப்பெருமாள் மேடையில நீ கேட்கறது அந்த டாபிக்கை பேசணும். வருண் இங்க வந்தாரு, எஸ்பியை கண்டிக்கிற இதெல்லாம் அங்க கேட்க சொன்னாங்க உன்னைய. அப்ப அந்த மக்களுடைய கவனத்தை திசை திருப்புற நீ நல்லவன் மாதிரி எப்படி?
இல்ல, இன்னைக்கு வந்து உச்சபட்சமா என்ன சொல்லிருக்காருன்னா, Seeman என்ன சொல்லிருக்காருனாக்க, அதாவது நீ அதிகாரத்துல இருக்கிற திமிருல பேசுறியா, நான் பிச்சை எடுக்கிறது என்னமோ உண்மைதான், ஆனா நீ என்ன பண்ணிருக்க, உன் பொண்டாட்டி எப்படி வந்து புதுக்கோட்டைக்கு வந்தாங்க, நீ எப்படி திருச்சிக்கு வந்த, இப்ப நீ இன்ஃபுளுஷனால வந்திருக்க, நீ யோக்கியமான இன்னைக்கு Seeman வந்து பதில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியா அவன் இவனை பேசியிருந்தா நடக்கிறத வேறன்னு மிரட்டிட்டு இருக்காரு. இன்னைக்கு இப்ப பேசியிருக்காரு எஸ்பி வருண்.
அவன் சார், அவன் திரையில நடிக்கிற கலைஞன் சார், அதெல்லாம் நம்பாதீங்க சார். திரைக்கு பின்னாடி காலில் விழுந்துருவாங்க சார் போய் அயோக்கிய பயிலு
சார், அதுதான் அந்த மாநிலத்தோட தூக்கிட்டாங்கல்ல. இப்ப சவால் இருக்க சார் இந்த நிமிஷத்துல எஸ்பி varun kumar
சார். நான் என்ன சாயந்தரம் பாருங்க சார், இப்போ 1 மணிக்கு விட்டுருக்காங்கன்னா 4 மணிக்கு அவன் நிகழ்ச்சியை பாருங்க சார். 4 மணிக்கு திரைக்கு முன்னாடி போய் அழுவான் சார். பெலிக்ஸ்ன்றவர், சேவியர் பெலிக்ஸ், மூத்த வழக்கறிஞர், மூத்த தமிழக முன்னோடி. அவங்க கட்சியிலே நிறையா சொல்றாங்க, 40 ஆண்டுகளா தமிழ் தேசிய உறவுல களமாடிக்கிட்டு இருக்காரு.
தூக்கிட்டார்லங்க, நான் அப்படி அடி பண்ணிய மாட்டேன்னு
தூக்கி கிழிச்சார். இந்த வெண்ண போதையில சொல்லியிருப்பேன்.
தூக்கிட்டாங்கல்ல, நீ என்னதான் இருந்தாலும்.
தூக்கிட்டா நல்லதுதாங்க, அவருக்கு நல்ல காலம்ங்க.
அதனால இப்ப எஸ்பி நேரடியா மோதுன்றாரு.
நேரடியாக அவர் எதிர்கொள்வார். எஸ்பியும் எஸ்பி சட்ட ரீதியாக உறுதியாக இவங்க சட்டையை கலட்டி தோலை உரிச்சு கைது பண்ணுவார். ஏன்னா எஸ்பின்றது சாதாரண அதிகாரம் இல்லை, ஒரு மாவட்டத்துடைய அரசு கொடுத்தது, இந்திய அரசு கொடுத்த அதிகாரம்.
ஆமா, உங்க மனைவி மக்களுக்கு மட்டும் மானம் இருக்கு. அப்ப எங்க பொண்டாட்டி என்ன கிழிச்சு எடுத்துடுறாங்க, எங்க பொண்டாட்டி மான மரியாதை கிடையாதா? நாங்க பேசுறோம் நீங்களும் பேசுங்கன்ற மாதிரி சொல்றாரு தவிர அதை நியாயப்படுத்துறாரு திரும்ப.
இல்லை, இது வந்து எப்படின்னா அவனை மாதிரி மானங்கட்டதையை சொல்றது. வடிவேல் காமெடி, சத்யராஜ் காமெடி பார்த்துருப்பீங்க.
ம்.
அவன் என் குடும்பத்தை இழிவாக பேசுவான், நான் அவன் குடும்பத்தை ரொம்ப இழிவாக பேசுவேன்.
ம்.
அப்படியே பேசிக்கிட்டே போனால் என்னது அது? என்ன தரமான ஒரு தலைவனுக்கு அழகு? நான் கேட்குறேன், தேவையுள்ளதை பேசியா?
ம்.
நீ செய்யாத தப்பை சொன்னானா நீ வன்மையா கண்டி சட்ட ரீதியாக ஒரு வழக்கு போடு, சட்டத்தை அணுகு, நீதிமன்றம் வழியா அருணை ஒரு நோட்டீஸ் அனுப்பி என்னை இந்த மாதிரி தவறு பண்ணிட்டீங்க வாங்கன்னு கோர்ட்டுக்குழு, நாகரிகமாக தலைவனா போராடு.
ம்.
நீ கம்பு எடுத்துட்டு வா, துப்பாக்கி எடுத்துட்டு வா, இல்லை சட்டையை கழட்டி போட்டு வான்றது ஒரு தலைவனுக்கு அழகா? தலைவனா என்னையா? அடுத்தவனுக்கு வழிகாட்டக்கூடியவன், உன்னைய நம்பி இருக்க தொண்டர்களுக்கு வழிகாட்டக்கூடியவன். நாகரிகம் ரொம்ப உச்சபட்சமா தலைவன் தான் கடைப்பிடிக்கணும்.
ம்.
அது உன்கிட்ட இல்லையே, நீ எப்படி தலைவனாவ? உன் கூட இருக்கவங்களுக்கும் இல்லையே. மேடை ஏறிட்டா என்னமோ கால் எதிரியை சண்டை கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்றாங்க, மேடைக்கு கீழே விழுந்தா காலில் விழுந்து கிடக்குறீங்களே. அந்த வடிவேல் கதை முழுக்க முழுக்க வடிவேல் உங்களுக்காகவே, உங்களை பார்த்து அந்த ஆள் நடிச்சிருப்பார் போல. ஒரே நடிப்பு உலகமா இருக்கு. மேடையில் ஏறிட்டா நெஞ்ச தூக்குறது, வீரவசனம் பேசுறது, ஏய் ஊன்றது. பாக்ஸிங் கூப்பிட்டான்ல, உடனே கூப்பிட்டான்ல வீரலட்சுமி புருஷன் கூப்பிட்டான்ல உன்னைய, நல்ல ஆம்பளை நீ போயிருக்கணும், இல்லாட்டி உன்னை சேர்ந்த கட்சிக்காரனை 10 பேர் அனுப்பி ஆகணும்ல. நீ ஆம்பளை, நீ இவ்வளவு விசனம் பேசுறவன், நீ அங்கே போயிருக்கணும்ல. என்ன சார்?
இல்லை சார் புரியுது. ஆனால் வீரலட்சுமியோட கனவு இப்போ வீரலட்சுமியுமே கொலை செய்ய போறதா மிரட்டிருக்காங்களே
சார் இவரை எதிர்த்து யாரு பேசினாலும் இவரை
சார். நான் சொல்றது கருத்து கருத்து மோதுங்க அல்லது ஒரு வார்த்தை பூர்வம் வெடிக்கலாம், அதெல்லாம் ஓகே. இப்போ வந்து ஒருத்தர் இப்போ ஆம்ஸ்ட்ராங் மாதிரியா இன்னொரு கொலைக்கான வழி வகுக்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? அது எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
சார் ஆம்ஸ்ட்ராங்க கவனிக்க தவறிட்டாங்க. இனிமே தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு கொலை நடக்காது.
சரி
ஏன்னா எல்லா சமூக தலைவருக்கும் அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்குது
சார், அரசுல கவனம் முடிச்சிருக்கணும். இத்தனை பேர் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, இத்தனை பேர் நடந்து ஒரு மனுஷன், அரசு என்ன பண்ணுன்னு கேள்வி
சார். அரசு நடவடிக்கை எடுக்கும் சார், உறுதியாக எடுக்கும் சார். நாங்கள் அரசு மேலே நம்பிக்கை வச்சிருக்கோம் சார். அரசு காவல்துறை மேலேயும் நாங்கள் தமிழ்நாடு காவல்துறை மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்கோம். இவ்வளோ விவரம் வந்தப்ப சும்மா விடுவாங்களா? நடவடிக்கை விரைவாக எடுப்பாங்க சார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
நாளைக்கு டிஜிபியில் தமிழ் புகார் கொடுக்குறாங்க, அதில் இந்த அளவுக்கு நடக்கிறதுன்னு கேள்வி இருக்கு இல்லையா? அரசு கொஞ்சம் மெத்தனமா இருக்கும்னு தோணுது இல்லை?
இல்லை, 100% அரசு ஒரு தனி மனிதனை கவனிக்க முடியாது. ஆனால் தலைவர்களை கவனிக்க அவங்களால முடியும். தீய சிந்தனை, ஸ்கெட்சு போடுறேன், மயிரை போடுறேன், மத்தாங்க போடுறேன், நல்ல ஆம்பளை வந்து நல்லா நெத்திக்கு நெத்தி நின்றுவான். இந்த மாதிரி 1ஆம் நம்பர் ஊழ பயலுக அந்த சாதி சண்டையை மூட்டி விடுற நோக்கத்தில் இருக்குது சார். அது நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
ம்
தேவான்றது ஒரு முக்குலத்தோர் சமூகம், நாகை திருவள்ளுவன்றவர் யாரு?
ம் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம்.
நம்ம ஒடுக்கப்பட்ட சமூகம். ஆனால் இவனை வச்சு இவனை ஏன் இவன் ஏவி விடுற ஆம்பளை நேரா போ, அவரை ஏன் கோர்த்து விடுற? அவனை வச்சு ஒரு மொத்த சண்டையும் மொத்த சாதிக்குள்ளையும் சண்டை இழுத்துறான் பாருங்க.
ம்
நாகை திருவள்ளுவனுக்காக நாங்கள் நிற்போம் சார்.
சார் என்னதான் இருந்தாலும் எஸ்பிங்கிறவர் வந்து அவர் பிச்சை எடுக்கிறன்னு Seeman அவர் பான்னு சொல்லணும்னு வச்சுக்கோமே. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கேட்டிருக்காரு. அதை ஒரு கட்சி வளர்க்குறதுக்கு அவங்க வாங்குற நிதி தானே, அதை கொச்சப்படுத்த மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லை, மேடை பூரா தமிழ் தமிழ்னு முழங்குறேன். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி செய்தியாளர் சந்திப்பு நடந்துருக்கு. அதில் வந்து ஒரு செய்தியாளரை பார்த்து கேட்குறேன், உனக்கு 10 குறள் தமிழ் குறள் தெரியுமான்னு. ஏன்னா அவர் கேட்குற உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாப்புல. நீ எந்த செய்தி கூட தான் மிரட்டுற தோரணையில் கேட்குறாப்புல. அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா மிரட்டுற தோரணையில் எஸ்பியும் அதே மாதிரி தான் தொடர்ச்சியாக மிரட்டுறாப்புல.
ம்
உன் பொண்டாட்டி உள்ளே வஞ்சா மட்டும் ரத்தம் வருதுன்ற மாதிரி சொல்கிறாப்ப, எங்கள் பொண்டாட்டி பிள்ளைய வயல் யாருன்னு கேட்குறான்.
ம் ம்
எதுக்கு வயிற? அவர் பொண்டாட்டி பிள்ளைய வயிறுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ 1ஆம் நம்பர் பொம்பளை பொறுக்கி தானே, ஏமாத்திட்டு தானே வந்திருக்க. இங்கே மேடையில் தமிழ்னு பேசுகிற உன் பிள்ளைய வருஷத்துக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் கட்டி இங்கிலீஷ் மீடியத்தில் ஹிந்தி மீடியத்தில் நேஷனல் ஸ்கூலில் தானே சேர்த்துருக்க, சாதாரண கார்பரேஷன் ஸ்கூலில் சேர்த்துருக்க. அவ்வளோ யோக்கியம் நான் நீ மற்றவனுக்கு ஒன்று சொல்கிற, உனக்கு மட்டும் ஒன்றை ஃபாலோ பண்ணுற, மற்ற தலைவர் மாதிரி தான் நீ அயோக்கியனா இருக்க. நீ என்னையா யோக்கியன்? அவரை மிரட்டுற. அவர் கேட்டார்ல திரும்ப, உனக்கு முதல் 10 குறள் தெரியுமான்னு செருப்பால் அடித்த மாதிரி கேட்டாப்புல. அவ பதில் சொல்லு. அவரை மிரட்டுற. நீ எந்த ஊடகம்? இந்தியன் எக்ஸ்பிரஸ்ன்றான். அவன் ஒன்றும் உன்னை மாதிரி மறைக்கலையே, மலுப்பலையே. சாயந்தரம் போய் காலில் விழுகலையே. ப்ரெஸ்ஸில் உட்காந்தா ஒரு பேச்சு, மேடையில் உட்காந்தா ஒரு பேச்சு. இப்படியே தமிழ்நாட்டு மக்கள் பாதி பேரை ஏமாற்றி ஏன்னா பல கோடி சம்பாரிச்சிட்ட.
சார், அன்னைக்கு கூட திரள்நிதி கேட்கறத கொஞ்சம் கொச்சப்படுத்தமா இருக்கு.
திரள் நிதியை இது வரைக்கும் திரட்டியிருக்கானே, என்னைக்காவது பொது வெளியில இவ்வளவு வந்திருக்கு, இவ்வளவு செலவு பண்ணியிருக்கான், அந்த தைரியம் தெம்பு இருக்கா? அதை கேட்பாங்க தானே கேட்டவன பூரா கட்சியை விட்டு விலக்கிட்ட. எவ்வளவு திரள்நிதி வருது, எவ்வளவு திரள்நிதி செலவு பண்ணியிருக்க, உன்னுடைய வரவு செலவு என்னான்னு பொது வழியில காட்ட முடியுமா? இல்ல பொதுக்குழுல தான் காட்டுவியா? அப்படி கூட்டின கேள்வி கேட்டவனை பூரா வெளியே தள்ளிடுற. எத்தனையோ தம்பிகளை வெளியே தள்ளியிருக்க, எத்தனையோ அண்ணங்களை வெளியே தள்ளியிருக்க. அப்புறம் அதை கேட்டா என்ன உனக்கு மற்றவனுக்கு என்ன இது இருக்கு? உனக்கு நல்ல ஆம்பளை தைரியம் இருக்கா?
என்ன சார் எது என்ன சொல்ல வர்றீங்க?
ஐயா, இவன் 1ஆம் நம்பர் அயோக்கியன். இவன் பேச்சு என்ன குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு வாங்க.
ஒரு தலைவர் சார்,
சார் நீங்க தான் சார் தலைவன்றீங்க. அவன் 1ஆம் நம்பர் பொறுக்கித்தனமா நடந்துக்கிறார் சார்.
என்ன இருந்தாலும் 30 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு, அவரை போய் குடிகாரன் சொல்றது சரியா?
30 லட்சம் வாக்காளர்கள் ஏமாந்துருக்காங்கன்னு சொல்லுங்க. 30 லட்சம் வாக்காளர்கள் இன்னும் இளமையா இருக்க இளைஞர்கள், அரசியலை பத்தி ஒண்ணுமே தெரியாத இளைய தலைமுறைகள் புதுசா வரான்ல தம்பிய என்னன்னே தெரியாது. ஒரு நம்மளே புரட்சிகரமா பேசவும் நம்பு நம்மள முழுசா. நம்மளும் அங்க நம்பி இருந்த ஆளுக தானே, அவனோட பேச்சுல ஏமாந்த ஆளுக தானே. என்னை போன்ற எத்தனையோ என் சொந்தம் சுருத்து மாமன் மச்சினே அண்ணன் தம்பி என்ன கல்யாண சுந்தரத்துல இருந்து இவர் ஒரு கருத்தியலாளர், இவர் பின்னாடி போனா தமிழ் தேசியம் வென்றும் அப்படின்னு நின்றவன் தானே. இவன் 1ஆம் நம்பர் குடியாரன், பொம்பளை பொறுக்கி, காசு ஆட்டே பொறுக்கி, எங்க போனாலும் திரள்நிதியா? ஐயா நீ வாங்கிக்க, கட்சி நடத்தணும்னா கண்டிப்பா திரள்நிதி வாங்கணும். அதுக்கான கணக்கை பொது வழியில வெளியிடணுமா வேணாமா? அந்த தைரியம் இல்லை. அதை கேட்டவனை பூரா வெளியேற்றினேன்னா நீ என்ன ஆம்பளை? நீ அடுத்தவனை வருணை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவன் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு 2010 இந்தியா முழுவதும் நடந்த பரீட்சையில 3வது இடம் பெற்றவன். அவன் அரசாங்கத்துக்கு விசுவாசமா இருப்பானா, உனக்கு விசுவாசமா இருப்பானா? அரசுன்றது என்ன அவனுக்கு கொடுக்குற சம்பளம். அப்ப எங்க வரி பணம் தான் அவருக்கு சம்பளமா கொடுக்குறான். எல்லாரும் மக்களுடைய
அவரும் சொல்றாரு, ஏன் வரிப்பதை நீ எவ்வளோ சொல்றாரு.
ஏன் ஓவனு வரி பணம்னா நீ என்ன வரி கட்டிட்ட, என்ன தொழில் பண்ற? நாங்க கேட்கிறோம், நீ என்ன வரி கட்டுற, என்ன தொழில் பண்ற? நீயே பிச்சை எடுத்து திரள்நிதி வாங்கி தான் குடும்பம் நடத்துறேன், கட்சி நடத்துறேன்ற. அவருக்கு எப்படி நீ வரி கட்டுவ? நாங்க உன்னை கேட்கிறேன். அந்த ஆள் ஒட்டுமொத்த மக்களுடைய வரி பணத்துல தான் வரி வாங்குறார் மனுஷன். அவர் மக்களின் பிரதிநிதி, மக்களுக்கு சர்வீசர், மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவலனா தான் இருக்கார். அவர் 60 வயசு வரைக்கும் காவ காத்து தான் ஆகணும் இந்த மக்களை. உன்னைய மாதிரி அயோக்கியங்கிட்ட இருந்து, ரவுடி கும்பல்ல இருந்து, சாராய கும்பல்ல இருந்து, என்ன கொள்ளையடிக்கிற கொலகார கும்பல்கள்ல இருந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவலன். அவரை கேள்வி கேட்க உங்ககிட்ட என்ன அதிகாரம் இருக்கு? நீ ரவுடி பே. எப்படி கட்ட பஞ்சாயத்து நடத்துறவங்க, கட்சியை வச்சு கல்குவாரி மண்குவாரி என்னென்ன 2ஆம் நம்பர் கஞ்சா.
எஸ்பி சொல்ல மாதிரி நீங்க சொல்லலாமா?
சார் எஸ்பிக்கு அதிகாரம் இருக்க மாதிரி எங்களுக்கு அதிகாரம் இருக்கு சார். மக்களோட மக்கள் சார். நான் ஒரு அமைப்பு வச்சிருக்கேன் சார். எஸ்பியையும் நாங்கள் பாதுகாக்கக்கூடிய அமைப்பு சார்.
யார் பாதிக்கப்படுறாங்களோ அங்கே துணை நின்று குரல் கொடுக்கக்கூடிய தமிழக முன்னேற்ற கழகம். தமிழக முன்னேற்ற கழகம் யார் பாதிக்கப்பட்டாலும், மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, தலைவர்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, அது நாகை திருவள்ளுவனாக இருந்தாலும் தலைவர் எழுச்சி தமிழராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாதிப்புனா முதல் குரலாக நாங்கள் கொடுப்போம். முழுசா இதை அரசு கவனத்தில் கொண்டு தமிழக அரசு இவங்க மேலே தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்து ஆகணும். ஏன்னா அக்கா சுக்காவெல்லாம் கைது பண்ணக்கூடாது. அன்பான தமிழக முதல்வருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இதை அந்த காணொலி மூலியமாக அவர் கவனத்துக்கு போனோன்னே, இந்த மாதிரி அச்சுறுத்தக்கூடிய கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய அயோக்கியர்களை கட்சின்ற போர்வையில் மக்களை பயமுறுத்தி பணத்தை பிடுங்கக்கூடிய இந்த Seeman போன்ற அயோக்கியங்களை அரசு உடனடியாக கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணுன்ற தமிழக முன்னேற்ற கழகம் வேண்டுகோள் வைக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.